வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது 11வது ஜாதகம். 29/10/2000 ஆண்டு பிறந்தவங்களோட ஜாதகம். உங்களுக்கு 25 வயசு முழுசாக பூர்த்தி அடைஞ்சிருக்கும். நீங்கள் பிறந்தது ஞாயிற்றுக்கிழமை, நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். சனியோட நட்சத்திரத்தில் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கீங்க. நானி நூனே இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கு இந்த அனுச நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிறத பார்த்துட்டு, சனிக்கு சூரியன் ஆவாரா அப்படின்னா, சூரியனும் சனியும் அப்பாவும் பையனும். அப்போனா அப்பாவோட நாளில் பையன் ஜனிக்கிறான் அப்படிங்கிற காரணத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போனா இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஆகாமல் போயிடும். நீங்களும் உங்கள் குடும்பத்தில் அப்பாவோட இருக்கிறத விட தள்ளி இருக்கிறதா உங்களுக்கு சிறப்பு. இங்கே இருந்தீங்கன்னா அப்பா ஒன்று பயன்படாமல் போயிடுவாங்க, இல்லைன்னா அப்பானால பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். சில பேர் படுத்த படுக்கையாக வேண்டிய சூழ்நிலையோ இல்லை ஆயுளுக்கு பங்கம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்போ இது கொடுக்கும். என்னடா நம்ம பார்க்குற ஜாதகத்துல எல்லாம் இந்த மாதிரியே சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்னா, ஐப்பசியில் பிறந்தா சூரியன் நீச்சமாகக்கூடிய தன்மைங்கிறதுனால இது கொஞ்சம் பாதிக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதனால தான் திதியை திதியிலையும் வளர்பிற பட்சத்துலையும் நீங்கள் பிறந்திருக்கீங்க. பிறக்கும்போது சனியோட சாரம் இப்போ ஓடிட்டு இருக்கிறது உங்களுக்கு புதன் தசை ஓடிட்டு இருக்கும், இல்லைன்னா கேது தசை ஓடிட்டு இருக்கும். சரி, இந்த புதன் தசை ஓடுறது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் ராகுவோட சாரத்தில் போய் உட்காந்துருக்கான், சுவாதீனத்தில் உட்காந்துட்டார். அப்போனா ராகுவே முழு பலத்தோட செயல்படுவார் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதில் காலசர்ப்ப தோஷமும் உங்கள் ஜாதக ரீதியாக இருக்குங்க. காலசர்ப்ப தோஷம் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒன்று திருமணம் பண்ண விடாது, திருமணம் பண்ணுனா சேர்ந்து வாழ விடாது. இப்போதைக்கு ஓடிட்டு இருக்கிறதே அதுதான். இந்த புதனில் ராகு ஓடும்போது அப்புறம் சொல்லவே வேண்டியதில்லை. சரிங்களா? அடுத்து வர கேதுவும் அதே பாதிப்பை தான் கொடுக்கும். விருப்பப்பட்டு திருமணம் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த காலத்தில் சேர்ந்து வாழ முடியாதுங்க. இல்லை வீட்டிலேயே பார்த்து நமக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்கன்னாலும் அவங்களோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் சுத்தமாகவே இல்லை. சில பேர்த்துக்கு அமைக்கவே விடாது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் காலசர்ப்பதோஷ நிவர்த்தியை நீங்கள் போய் பண்ணிக்கிட்டா தான் உங்களுக்கு திருமணங்கிற பந்தத்தை அமைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். வேற எதுவும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். சரிங்களா? அடுத்தது என்ன லக்கணமெல்லாம் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று விருச்சக லக்கணம், இன்னொன்று தனுசு லக்கணம், ரெண்டாவது ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம். இந்த 4 லக்கணத்துக்காரங்க பாதிப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ நாடி முறைப்படி நம்ம ஒரு ஆணுக்கு இதை பலனெல்லாம் பார்த்தோம்னா எப்படி இருக்கும் அப்படின்னம்னா, உங்களுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், சகோதரனோட பிரச்சனை வரும், இல்லைன்னா சகோதரன் உங்களை விட்டு மரணம் அடையக்கூடிய சூழ்நிலையும் கொஞ்சம் கொடுக்கலாம். இது சில பேர் சகோதரனோட பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பாதிப்பை கொடுக்கும். வண்டி வாகனத்தில் இதில் பாதிப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பிரம்மகத்தி தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பு எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில் நிற்காது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். நல்ல ஒரு ஆசிரியர் தான் நீங்கள், மற்றவங்களுக்கு புத்திமதி சொல்கிறது வைக்கிறது எல்லாம். ஆனால் நீங்கள் செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். அரசு சம்பந்தப்பட்ட வேலையில இருந்தால் நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தலக்கணம் பிடிச்சவங்க தான் எடுத்தது தான் இறுதியான முடிவுனே இருப்பாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம்.
நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. கண்ணில் இடது கண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு, அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு, மனைவி அழகுக்கு சொந்தக்காரி, நல்ல புத்திசாலி, நூல் துணி சம்பந்தப்பட்ட வேலை அவ செய்வா அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம். இதே இது ஒரு பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா என்ன செய்யும் அப்படின்னா, கணவன் கொஞ்சம் உடல்நல பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையோ, சகோதரனுக்கு அந்த தன்மையோ கொடுக்கும். கணவன் கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரனாகவும் இருப்பான். பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால எவ்வளவு சம்பாரிச்சாலும் அவங்க கையில் 10 பைசா தங்காது அப்படிங்கிற கணக்குலையும் இருக்கும். சரிங்களா? கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் வரும். நீங்கள் அழகுக்கு சொந்தக்காரங்க தான், நல்ல புத்திசாலி தான். நீங்கள் நினச்சா குடும்பத்தை எப்படி வேணாலும் கூட்டிகிட்டு போகலாம். நீங்கள் நினைக்கிறனால தான் வேண்டாத சண்டை பிரச்சனை பிரிவில் போய் உட்கார்ந்துடுறீங்க. சில பேர் கோர்ட்டு கேஸுக்கு அலைய வேண்டிய சூழ்நிலை இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, வேறு எதுவும் தகவல் தேவைப்பட்டால் நம்ம ஜாமக்கோள் பார்ப்போங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா வாஸ்து பார்ப்போம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக எதுவும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்காக காத்திருக்கிறோம். மிக்க நன்றி. வணக்கம்.